Welcome to Green Nursery Garden. இந்த வீடியோலேருந்து நம்ம ரொம்ப ரேரான வெரைட்டிஸ் வந்து எல்லாமே ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜி டேவிட் அஸ்டின் வந்திருக்கு. ஒரு சிலது வந்து டேவிட் அஸ்டின் வந்திருக்கு, ஒரு சிலது டேவிட் அஸ்டின் ஈக்குவலான பிளான்ட்டும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ரேர் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி, த்ரீ ஹண்ட்ரட் இந்த மாதிரி ப்ரைஸ்க்கு எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் ஒரிஜினல் வந்து டேவிட் அஸ்டின் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். என்னென்ன வெரைட்டிஸ் வந்துருக்குன்றது நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குற பிளான்ட்டோட நேம் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேரிக்கா ஈஸி மெயின்டைன், அதாவது நல்லா வந்து ஃப்ரீடமாக வளரக்கூடிய வந்து பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேரிக்கா பிளான்ட்டு ஃபாஸ்ட்டு க்ரோத்தாகவும் இருக்கும். பூ வந்து ரொம்ப ரேராக வந்து இருக்கிற வெரைட்டிஸ் தான். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து காப்பர் ஆஸ்டினுங்க. இது வந்து ஒரு டச்சு டைப் தான். பிளான்ட்டோட ஷேப்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இருக்குது. பூ வந்து ரொம்ப திக்னஸ்ஸு, ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் டேஸ்க்கு மேலே வந்து உழாது, நல்லாவே வந்து திக்னஸாக இருக்கும். மார்க்கெட்டில் எல்லாமே பார்த்துருக்கோம் இந்த வெரைட்டிஸ் வந்து காப்பர் ஆஸ்டின் வெரைட்டிஸு. அதே பிளான்ட்டை தான் ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஃப்ளவர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஒரு லீஃப் கூட எல்லோஷாக வராத அளவுக்கு வந்து பிளான்ட் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்திருக்கோங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஸ்வீட், அதாவது ஸ்வீட் அவலாஞ்சி மாதிரியே தான் இருக்கும். மெரேபிள் வந்து லைட் பிங்க்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பட்டன் டைப்பு, மாலையிலே பூவில் வச்சு கட்டுற வெரைட்டிஸ் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பட்டன் டைப் எப்பயுமே வந்து பூ பூத்துட்டே இருக்கும். ஒரு டைம் வந்து இல்லாமல் எல்லா டைமும் வந்து சீசன் டைம் தான் பூ பூத்துட்டே இருக்கும். ரொம்ப அதிகமாக வந்து பூக்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து டாக்டர் ரோஸுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பன்னீர் வந்து டாக்டர் பன்னீர் ரோஸுன்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டேவிட் அஸ்டின் ஈக்குவல் அப்படின்றது கூட சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறோன்னா கப் ஷேப் வரக்கூடிய வெரைட்டிஸ் தான் இது. வந்து ஒரிஜினல் டேவிட் அஸ்டின்னா கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு ஃப்ரேக்ரன்ஸான வெரைட்டிஸ் தான். டூ டாக்டர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் வந்துருக்கு. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வந்து இந்த பிளான்ட்டோட ப்ரைஸு. இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டை வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து மார்வெலா அப்படின்ற ரோஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து டென் கேஜி பேக்கில் மட்டும்தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஃபைவ் ஆர் டென் பிளான்ட் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரேர் வெரைட்டிஸ்னு கூட சொல்லலாம். இந்த டைம் வந்து விட்டுட்டாங்கன்னா மறுபடியும் வந்து எப்பயுமே வந்து இந்த வெரைட்டிஸ் எல்லாமே கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து ரேரான வெரைட்டிஸ் எல்லாமே ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பஸ்மினா கொண்டு வந்திருக்கோம். ஒரிஜினல் வந்து முக்கால்வாசி வந்து ரேர் வெரைட்டிஸாக வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது இந்த வெரைட்டிஸ் பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து குரூப்லேயும் போட்டிருக்கோம். இந்த வெரைட்டிஸோட நேம் பார்த்தீங்கன்னா கருடோ ஜூப்ரி அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. ரொம்ப ரேர் வெரைட்டிஸ். இப்போ தான் வந்து நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து மதர் பிளான்ட்டாகவும் இருக்குது, ஃபைவ் கேஜி பேக்லேயும் இருக்குது. நல்ல கண்டிஷனில் பிளான்ட்டு இருக்குது. ரொம்ப சின்ன பிளான்ட்டாக இல்லாமல் நல்லா பிக் சைஸாக வந்து பிளான்ட்டாகவே இருக்குது.
பூ பார்த்தீங்கன்னா இப்போவே மொட்டு ஸ்டேஜில் இந்த அளவுக்கு வந்து கப் ஷேப் வருது. பூ பூத்துட்டுக்கு அப்புறம் லோட்டஸ் மாதிரி, லைட் பிங்க் லோட்டஸ் மாதிரி ரொம்ப பெரிய வந்து ஃப்ளவர்ஸ் இருக்கும். டென் டேஸ்க்கு மேலே ஆனாலையும் அவ்வளோ சீக்கிரம் வந்து கொட்டாது, அந்த அளவுக்கு வந்து இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Marco ghost dark red varieties. இது வந்து ஒரே ஒரு பிளான்ட்டு கஸ்டமருக்கோசரம் வந்து ரெகுலர் ஒருத்தர் கேட்டாங்கன்றதுக்கோசரம் கொண்டு வந்தோம். இந்த மாதிரி வெரைட்டிஸும் மார்கோ கோஸ்ட்லேருந்து ஒரு த்ரீ ஆர் ஃபோர் கலர் மட்டும் ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நீடு இருக்கிறவங்க பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியான கண்டிஷனில் இருக்குது. இப்போதைக்கு வந்து மார்கோ கோஸ்ட்டில் ஒரு செவன் டைப்பில் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து டாட்டா செனட்னரி, ரொம்ப ரேர் வெரைட்டிஸ் தான். இது வந்து ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் வந்து ரீஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒரு மூணு பிளான்ட் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டே இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. ரேர் வெரைட்டிஸ்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த வெரைட்டிஸ்ன்னு சொல்லலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்கணும்னா இந்த டாட்டா செனட்னரி சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ வந்து ரிஸ்க் எடுத்தாலும் கலர்ஸ் வந்து அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்க்கறது ஒயிட் ஈடன் ரோஸுங்க. ரொம்ப ரேர் வெரைட்டிஸ் தான். பட்டன் டைப்பில் வந்து இருக்கிற வெரைட்டிஸு, பட்டன் மாதிரி தான் இருக்கும். சேமு மெரேபிள் ஒயிட்டு அப்படின்றது கூட வந்து நம்ம சொல்லலாம். இந்த வெரைட்டிஸு வந்து ஒரு பிளான்ட்டு மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பட்டோட வச்சுருக்கு. ஒரு ஃப்ளவர் மட்டும் ப்ளூமாக இருக்கிறதுனால இந்த க ஃப்ளவர் காட்டுறோம். அதுக்கப்புறமா பார்க்குறது பிரியத்தம்மா ரோஸுங்க. இந்த வெரைட்டிஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு வந்து டிமாண்ட் இருக்குது. நிறைய பூக்கள் வேணுன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து சூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு வந்து இருக்குது. இது வந்து டுவெல் இன்ச் பாட்லேயே இருக்குது, ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரொம்ப வந்து ஃப்ரெஷ் க கண்டிஷனில் பட்டோடு இருக்குது. இருபது முப்பது வந்து பட்டு வச்சுருக்கிற அளவுக்கு வந்து கண்டிஷன் வந்து கொண்டு வந்திருக்கோம். மினிமம் வந்து ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் பிளான்ட் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து பட்டன் பன்னீருங்க. இந்த வெரைட்டிஸ்க்கு வந்து நிறையவே டிமாண்ட் இருக்குது. பட்டன் பன்னீர்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா பாக்கு பன்னீர்னு சொல்லலாம். எனி டைம் வந்து பூ பூத்துட்டே இருக்கும், அந்த மாதிரி வெரைட்டிஸ் தான். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து இது வந்து ஒரு டேவிட் ஆஸ்டின் எப் டைப்டு அப்படின்றத சொல்லுவாங்க. பெட்டல்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கும், டார்க் இதாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ரெட் இன்சூஷன் அப்படின்றத சொல்கிற வெரைட்டிஸ் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பில் வந்து இருக்குது. ரெட் இன்ஃபியூஷன், அதுக்கப்புறம் வந்து பிங்க் இன்ஃபியூஷன் வந்து இருக்குது. ரெண்டு டைப்பில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே வந்து டென் கேஜி பேக்கில் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரேர் வெரைட்டிஸு, டச் வெரைட்டிஸ் தான். ரேர், ரொம்ப ரேரான வெரைட்டிஸு ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஹனி டூப்ரி பிளான்ட் தான். ரொம்ப அதிகமாக வந்து பூக்கள் வேணும்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஃப்ளவர்ஸும் அந்த அளவுக்கு இருக்கும், ஃப்ரேக்ரன்ஸும் அந்த அளவுக்கு வந்து இருக்கிற வெரைட்டிஸ் தான். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து மினி இடனுங்க. இதுதான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரேர் வெரைட்டிஸ்னு கூட சொல்லலாம். இது வந்து ஃபைவ் கேஜி பேக்லேயே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப வந்து லிமிடெட் ஸ்டாக்காக மட்டும் தான் இருக்குது. ரொம்ப ரேர் வெரைட்டிஸ்னு கூட வந்து சொல்லலாம். இது வந்து லிமிடெட் ஸ்டாக்காக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் டேவிட் அஸ்டின் இருக்குது. நீடு இருக்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேன்.